Hi friends, welcome back to our channel Rakshu's tips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கர்ப்பிணி பெண்களுமே நம்மக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு வீடியோ. அது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த வருடத்தோட சந்திர கிரகணம் வந்து நிகழ இருக்குது. அதாவது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை சந்திர கிரகணம் வந்து நிகழ இருக்குது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா, அது கிரகணம் அப்படின்னாலே அது சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, யார் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த வகையில் நாளைக்கு இந்த சந்திர கிரகணம் வந்து என்ன டைமில் நடக்குது, எவ்வளவு மணி நேரம் நடக்குது, அதே மாதிரி இந்த சந்திர கிரகணத்துக்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா, ரொம்ப பயப்படணுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இந்த கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து சந்திர கிரகணம்னு இருக்குது. இது நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு மணி நேரம் வந்து இந்த சந்திர கிரகணம் வந்து நிகழ இருக்குது. டைம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து இரவு நேரத்தில் தான் நடக்கும். ஏன்னா வந்து அதுதான் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். நைட்டு நம்ம வந்து இது வரைக்கும் நடந்த சந்திர கிரகணங்கள், அதாவது இந்தியாவில் தெரியுது, நம்ம நியூஸ்லலாம் அதை பார்க்க முடியுது அப்படின்னாலே அது வந்து மேக்ஸிமம் நைட்டில் அந்த டைமில் தான் நடக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சந்திரன்னா நிலா. இப்போ இந்த ச கிரகணம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், பூமி, சந்திரன் மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இதில் வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் வந்து சந்திரன் எப்பவுமே இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூமி நடுவில் வந்துடுறதுனால அந்த சூரியனோட ஒளியிலிருந்து சந்திரன் வந்து மறைக்கப்படுறதுனால நமக்கு டார்க்காக தெரியும். ஸோ இதை தான் வந்து நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டைமில் வந்து நிறைய கதிர்வீச்சுகள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். பட் நாளைக்கு வந்து இது பகலில் நடக்குது. ஸோ என்ன டைமில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை பத்து இருபத்தி மூணுலேருந்து மதியம் மூணு ரெண்டு மணி வரைக்கும் வந்து இந்த சந்திர கிரகணம் நடக்குது. திரும்பவும் சொல்கிறேன், டைம் நோட் பண்ணிக்கோங்க. காலை பத்து இருபத்தி மூணுலேருந்து மதியம் மூன்று இரண்டு வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நிகழுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே வந்து ஆக்டிவாக இருக்கிற டைம். ஏன்னா வந்து காலையில் எழுந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வேணால் முடிச்சிருப்போமே தவிர மற்றபடி வீட்டில் வந்து குக் பண்ணணும், அப்புறமா வந்து சாப்பிடணும், லன்ச் டைமும் அதுக்குள்ளே தான் வருது, குளிக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறதுனால இந்த தடவை கர்ப்பிணி பெண்களுக்கு நிறைய டவுட்ஸ் வருது. ஸோ நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து ரொம்ப பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் எப்பயும் எப்படி இருக்கீங்களோ அப்படி இருக்கலாம். பட் இருந்தாலும் கிரகணம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நம்ம நான் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் காலம் காலமாக சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து நம்ம கண்ணை மூடிக்கிட்டு மூட நம்பிக்கைன்னு சொல்லிடவும் முடியாது. அதுக்காக எல்லாத்தையுமே வந்து நம்ம கண்ணை மூடிக்கிட்டு அந்த நம்பணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கொஞ்சம் நம்ம அசால்ட்டாகவும் இருக்க தேவையில்லை, கவனமாகவும் இருந்துக்கணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த டைமிங் வந்து அப்படி இருக்கிறதுனால நீங்கள் குக் பண்ணக்கூடாதோ அப்படிலாம் நினைக்க வேண்டாம். தாராளமாக குக் பண்ணலாம், சாப்பிடலாம், குளிக்கலாம், பாத்ரூம் யூஸ் பண்ணலாம், யூரின் பாஸ் பண்ணலாம், தூங்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த நேரத்தில் கிரகண நேரத்தில் அந்த ஒரு நாலு மணி நேரம் கிரகணம் நடக்கிற நேரத்தில் நீங்கள் அன்வான்டாக வெளியில் போகிறத மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. நார்மலாக வீட்டுக்குள்ளே நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவீங்களோ அதை எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி, எனக்கு வந்து ஒரு மெடிக்கல் செக்கப் இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை யாருக்காவது உடம்பு சரியில்லை நான் பார்க்க போகணும் அப்படின்னா கூட நான் போகக்கூடாதானா? அப்படி இல்லை, அந்த அளவுக்கு கிடையாது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தாராளமாக வெளியில் போயிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இருந்தாலும் தேவையில்லாமல் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஷாப்பிங் போகிறது, வெளியில் போகிறது, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த சந்திர கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் தெரியாது. ஸோ நீங்கள் வந்து பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ரொம்ப பயந்து வீட்டிலே அடங்கி உடங்கி கிடக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Thank you.